இப்போ வந்து திருநாவுக்கரசர் பெருமானுடைய வரலாறை இந்த வகுப்புல சிந்திக்க போகிறோம். திருநாவுக்கரசர் பெருமான் அப்படின்னா யாருன்னா அப்பர் பெருமான். எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. நடுநாடு திருவாமூர் அப்படிங்கிற திருத்தலத்தில் புகழனார் மாதினியார் அப்படிங்கிறவங்களுக்கு முதல்ல வந்து திலகவதியார் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் குழந்தை பிறக்கிறாங்க.
பிறந்தவர்.
சரிங்களா? ரெண்டாவதாக பிறக்கிறவர் தான் மருள் நீக்கியார், இயற்பெயர். அவங்க அம்மா அப்பா அவங்களுக்கு வச்ச பேர் என்னது? மருள் நீக்கியார்.
அருள் நீக்கியார்.
மருள்னா என்ன? இருள், இருளை நீக்குபவர்னு ஒரு பொருள் உண்டு. சரிங்களா? மருள் நீக்கியார்னு பெயர். சின்ன வயசுல இருந்தே நல்லா படிப்புல சிறந்தவராக இருக்கிறார். அவங்க அக்கா அவங்க அக்காவும் அவங்களும் வளர்ந்து வராங்க. அம்மா அப்பா சொல் பேச்சு கேட்டு வளர்ந்து வராங்க. அந்த காலத்துல அவங்க அக்கா வளர்ந்து வராங்க, திருமண பருவத்தை அடைகிறாங்க. உங்களுக்கு தெரியும், அந்த காலத்தெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயசுல திருமணம் பண்ணி வச்சிருவாங்க. இப்போ இருக்கிற மாதிரிலாம் கிடையாது. நான் நேராக போய் பார்க்கணும், பேசணும், நான் சொல்கிற கண்டிஷனுக்கெல்லாம் ஓகேன்னு சொன்னாதான் நான் வந்து திருமணம் பண்ணிக்குவேன் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இடம் கிடையாது. ஆயிரம் ஆயிரம் பொய் சொல்லியாவது அது கிடையாது.
ஆயிரம் தரம் போய் சொல்லி அதுக்கப்புறமா கல்யாணம் ஆயிரம் போய் சொல்லி போய்
சரிங்களா? ஆயிரம் முறை போயாவது அந்த பெண்ணை பத்தி மாப்பிள்ளைகிட்டையும் மாப்பிள்ளைய பத்தி பெண்ணுகிட்டையும் நல்ல விஷயத்த சொல்லி அந்த கல்யாணத்தை முடிப்பாங்களாம்.
போய் போய் சொல்லணும்.
சரிங்களா?
போய் கிடையாது.
பெண் பெண் வீட்டாருடைய சுபாவம் எப்படி, அவங்க குடும்பம் எப்படி, மாப்பிள்ளை வீட்டாருடைய சுபாவம் எப்படி, அவங்களுடைய குடும்பம் எப்படி, பழக்க வழக்கம் எப்படி, இதெல்லாம் சொல்லி அப்போ சொல்ல சொல்லதான் அவங்க சரி இந்த குடும்பத்துல நம்ம பெண்ணை திருமணம் பண்ணி கொடுக்கலாம், இந்த குடும்பத்துல நம்ம பையனை வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் எப்போ வரும்? ஒருத்தரை பத்தி சொல்லும் போது தான் வரும். சொல்லும் போதே அவருங்களா நீங்க வேற நல்ல வேளை பொண்ணை இது கொடுத்துறாதீங்க, அவ்வளவுதான். ஒரே வார்த்தையிலே முடிஞ்சுது. ஒரே வாழ்க்கை ஓஹோன்ற வாழ்க்கைன்ற மாதிரி முடிஞ்சு போச்சு அதோட. இப்போ என்னன்னா சொல்லுவாங்க ரெண்டு வீட்டாரை பத்தியும் பேசி அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அப்போ அந்த காலத்துல பெற்றோர்கள் என்ன சொல்றாங்களோ அதுதான் முடிவு. சரிங்களா? பெண்ணு மாப்பிள்ளையும் பார்த்துக்கலாம் மாட்டாங்க. அம்மா அப்பா சொல்லிட்டாங்களா சரி. அப்போ அது மாதிரி என்ன பண்றாங்க, அந்த நாட்டுடைய படைத்தளபதி கலிப்பகையாருக்கும் ஆஹ் திலகவதியாருக்கும் வந்து மனம் பேசி நிச்சயம் பண்றாங்க. திருமணம் ஆகலை, நிச்சயம் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த நேரம் பார்த்து புகழனார் அவங்க அப்பாவுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா வயதான காரணத்தினால இறைவன் திருவடியை அடைகிறார். சரிங்களா? அந்த காலத்துல ஒரு மரபு உண்டு. என்ன அப்படின்னா உடன்கட்டை ஏறுதல் அப்படின்னு ஒரு வழக்கம் வந்து இருந்தது. என்ன அப்படின்னா அவங்களுடைய கணவர் இறந்துட்டாங்கன்னா ஆஹ் கட்டையை வைத்து அதில் நெருப்பு வைத்து அதுக்குள்ளே விழுந்து இறந்துருவாங்கன்ற ஒரு இது இருந்தது. இப்போ அது மாதிரி என்ன பண்ணுறாங்க, மாதினியார் அம்மையாரும் விழுந்து இறந்துடுறாங்க. திலகவதியாரும் மருள் நீக்கியாரும் ரெண்டு பேர் தான் அப்போ அங்கே இருக்கிறாங்க.
அப்போ என்ன ஆகுது, அவங்க அம்மா அப்பா இறந்ததை நினச்சி இறைவன் திருவடி அடைஞ்ச நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சின்ன குழந்தைங்க தானே, ரொம்ப என்ன சொல்கிறது, நல்ல அறிவு வளர்ந்த பருவம் கிடையாது. அப்போ அது மாதிரி சின்ன குழந்தைகளாக இருக்கிறாங்க, ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாங்க. அப்போ இன்னொரு துயர செய்தியும் அவங்கள அடையுது. என்ன அப்படின்னா, அவங்களுக்கு நிச்சயம் பண்ணியிருந்தாங்களே கலிப்பகையார், அவரும் என்ன ஆகுறாரு அப்படின்னா போரில் வீரமரணம் அடைகிறார் அப்படின்ற இது கேள்விப்படுறாங்க.
இறந்து
அப்போ என்ன அப்படின்னா, திருமணம் ஆகலை, இருந்தாலும் இவங்க தான் எங்கள் அம்மா அப்பா வந்து பார்த்து பார்த்து வைத்தவர் எனக்கு, அதனால நான் இனி வேற யாரையும் திருமணம் பண்ணிக்க மாட்டேன், நானும் எங்கள் அம்மா மாதிரியே உடன்கட்டை ஏற போகிறேன் அப்படின்னு தயாராக நிற்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும், திருமணம் ஆகவில்லை சரிங்களா, இருந்தாலும் அம்மா அப்பா வார்த்தை, இவங்க தான் எனக்கு வந்து உரிய கணவன்றது எங்கள் அம்மா அப்பாவுடைய வார்த்தை, அதனால நான் என்ன பண்ண போகிறேன், உடன்கட்டை ஏற போகிறேன்னு தயாராக இருக்கிறாங்க. அப்போ தயாராக இருக்கிறாங்க உடன்கட்டை ஏறுறதுக்கு. தம்பி வராரு, நம்ம அம்மா அப்பா தான் இல்லை, அவங்க இடத்துல இப்போ நீ தானே எனக்கு அடுத்து, இப்போ நீங்களே இறக்க போறீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி நான் உயிரை விடுறேன்னு சொல்லி தயாராக இருக்கிறார். உடனே அவங்க தம்பியை ஆற தழுவி, கவலைப்படாத, உனக்காக நான் உயிரோடு இருக்கேன், இனிமே நான் யாரையும் திருமணம் பண்ணிக்க மாட்டேன், ஆனால் என்னுடைய வாழ்வு இனிமே யாருக்காக, என் தம்பிக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வருத்தத்தில் வந்து இருக்கிறாங்க. அம்மா அப்பாவும் இறந்துட்டாங்க. அப்போ வந்து என்னென்னா அந்த ஆடை, அந்த பட்டு ஆடைகள், ஆபரணங்கள் இது மாதிரி அணியாமல் ரொம்ப சாதாரணமான உடை அணிந்து இருக்காங்க. திலகவதியார் வந்து இருக்கிறாங்க, திருநீர் பூசிக்கிட்டு சாதாரண உடை அணிந்து அவங்க வந்து இருக்கிறாங்க. அந்த இது மேலே நாட்டம் இல்லை, எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி நாட்டம் இல்லாமல் அவங்க வந்து இருக்கிறாங்க. தம்பிக்காக இருக்காங்க, சிவத்தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சமண சமயம் பரவி கொண்டிருந்த காலம் அப்போ. அப்போ அந்த சமண சமயத்தை பற்றி கேள்விப்படுறாரு திருநாவுக்கரச பெருமான். அதாவது சிவபெருமானை வழிபாடு செய்யக்கூடியது சைவ சமயம். அந்த சமயத்தை விட்டு சமண சமயத்திற்கு அவர் வந்து போறார். சரிங்களா? சமண சமயத்துக்கு அவங்க அக்காவையும் பார்க்க முடியல, அவங்க அக்கா இப்படி இருக்கிறத பார்க்க அவ்வளோ கஷ்டமா இருக்கும்ல. அப்போ என்ன பண்றாருன்னா அவங்கள விட்டு போறார். போய் என்ன பண்றாரு அப்படின்னா வேற சமயமாகவே சமண சமயத்துல சேர்ந்து அந்த சமணத்தை பற்றி தெரிந்து கொள்றார். சமயம் எப்படிப்பட்டது, இதுல இருக்க நல்லது கெட்டதுன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு மக்களிடையே இதை சொல்றாரு. இவர் சொல்றதை வந்து எல்லாருக்கும் புரியுது. அதனால என்ன பண்ணாங்கன்னா நிறைய பேர் சமணர்களா மாறினாங்க. அதனால பாடலிபுத்திர பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் அவர்கிட்ட தான் இவர் போய் என்ன பண்றாரு, சேர்ந்து எல்லாம் தெரிஞ்சு அந்த நிறைய பேர் சமணர்களா மாறுறாங்க. அதனால மன்னருக்கு இவர் மேல தனி பிரியம் வந்துருது. சரிங்களா? அதாவது அந்த மதத்துல இருந்தனால, சமண சமயத்துல இருந்தனால நிறைய பேர் மாறுறது இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்து தர்மசேனர் அப்படிங்கிற பட்டம் வந்து மருள் நீக்கியாருக்கு அளிக்கப்படுது.
அவரும் அந்த மதத்தை
அவங்க அக்காவை விட்டுட்டு இவர் வந்துடுறாரு. இவங்க அக்காவுக்கு எப்படி இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல, நம்ம தம்பிக்காக இருந்தோம், ஆனா வந்து தம்பி என்ன பண்ணிட்டாரு, நம்மளை பத்தி நம்ம சமயத்தை பத்தி தெரிஞ்சுக்காம வேற சமயத்துக்கு போயிட்டாரு.
நம்ம மதத்தை விட்டுட்டு
நம்ம நம்ம அவங்களுக்காக தான் இருந்தோம், நம்மளும் மறந்துட்டு போயிட்டாரு அப்படின்னு வருத்தத்துல என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்த விட்டு திருஅதிகை வீரட்டானம் அப்படிங்கிற ஊரை வந்து அடையிறாங்க. அங்க வந்து ஒரு குடில் மாதிரி அமைச்சு சிவத்தொண்டு செய்யறாங்க. அதிகை வீரட்டானம் சிவபெருமானுக்கு சிவத்தொண்டு செய்யறாங்க.
உகந்த ஊர்.
காலையில சீக்கிரமா எந்திரிச்சிடுறாங்க. நம்மலாம் வந்து என்ன அப்படின்னா அவரு அவங்க எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறாங்கன்னா கொஞ்சம் மெதுவாக தான் ஒரு நாலு மணி அப்படின்னு வச்சுக்கோங்க. காலையில அதிகாலை நாலு மணி சீக்கிரமா எந்திரிப்போம் நம்மலாம் ஒரு எட்டு மணி ஒம்பது மணி அப்படியா? இல்லை, அவங்க கொஞ்சம் காலையில புலர்வதன் முன் காலையில சீக்கிரம் எந்திரிச்சிருவாங்க. ஒரு மூன்றரை மூணே முக்கால் அந்த மாதிரிலாம் எந்திரிச்சு குளிச்சு தூய்மை செஞ்சுக்கிட்டு அரும்பு மலர்களை வந்து என்ன பண்றாங்க, பறிக்கிறாங்க. அதாவது ஏன் அத்தனை மணிக்கே பறிச்சு சாமிகிட்ட போட்டாதான் ஏத்துக்குவாரா?
மலரக்கூடாத
அப்ப அந்த பக்தி அதை நம்ம வந்து என்ன சிந்திச்சு பார்க்கணும்னா, மொட்டா இருக்கும்ல, அப்ப என்ன பண்ண முடியாது, வண்டு உள்ள போய் தேனை எடுக்க முடியாது. அந்த இருக்கு எச்சில் படாத அந்த பூவை சுவாமிக்கு சாத்தணுங்கிறது அவங்களுடைய பக்தி.
எச்சில் படாம பக்தி.
சரிங்களா? சாமிக்கு நம்ம எப்படி சாமிக்கு போய் ஒரு பொருளை கொடுக்க போறோம்னா எவ்வளவு முறை யோசிப்போம். நமக்கேன்னா நம்ம யோசிப்போம், சுவாமிக்குன்னா இன்னும் யோசிப்போம்ல, ரொம்ப சுத்தமா கொண்டு போய் வைக்கணும்ப்பா.
சுத்தபத்தமா இருக்கும்.
சுவாமி எதிர்பார்க்கறது அன்பு. இருந்தாலும் நம்மளுடைய அன்பின் வெளிப்பாடா என்ன பண்ணுவோம், ஒரு விஷயத்த கொண்டு போய் சாமி கொடுக்கும்போது கரெக்டா இருக்கா, சரியா இருக்கா, தூய்மையா இருக்கான்னு எப்போம்ல. அது மாதிரி இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த மொட்டா இருக்கும் போதே அந்த மலர்களை பறித்து கட்டி சுவாமிக்கு தயார் பண்ணி வாசல் தெளிச்சு கோலமிட்டு சுவாமிக்கான தொண்டுகள் எல்லாம் செய்யறாங்க. சரிங்களா? அவங்க வந்து ஒரே ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க சுவாமிகிட்ட, என்னுடைய தம்பி மீண்டும் சைவ சமயத்துக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேண்டிக்கிறாங்க.
சைவ மதத்துக்கு வரணும்.
நாள்தோறும் வேண்டிக்கிறாங்க. சரிங்களா? இப்போ அந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா இவங்க வந்து காத்திருக்காங்க. அப்ப நமக்கு எது உறுதுணையா இருக்கும்? நம்பிக்கை. சுவாமி மேல இருக்கக்கூடிய பக்தியும் நம்பிக்கையும் உறுதுணையா இருக்கும். நாள்தோறும் தொண்டு செய்யறாங்க, நாள்தோறும் பூ கட்டி சுவாமிக்கு போடுறாங்க. இப்படியே வந்து தினைக்கும் நடந்துட்டு இருக்கு. அவரு அங்க பக்கம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, சமண சமயத்தை பரப்பி கொண்டிருக்கிறார். இங்க இவங்க நாள்தோறும் வேண்டுதல் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படியே இருக்கும்போது என்ன ஆகும், ஒரு நாள் ஆகும், ரெண்டு நாள் ஆகும், ஒரு பத்து நாள் ஆகும், இருபது நாள் ஆகும். இப்படியே ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுது, ஒரு அஞ்சு வருஷம் ஆயிடுது, ஒரு பத்து வருஷம் ஆயிடுது, ஒரு இருபது வருஷம் ஆகுது, முப்பது வருஷம்தான் ஆச்சு, அப்புறம் நாற்பது வருஷம் ஆயிடுச்சு. எத்தனை வருஷம் ஆகுது? நாற்பது வருஷம் ஆகுது.
நாற்பது வருஷம்.
நாற்பது வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் அவங்களுக்கும் வயது வயது முதிர்ந்திருக்கும், அவங்களும் அந்த தொண்டு செஞ்சிட்டு இருக்காங்க, வேண்டுதல் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப எப்படி இருக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல? அப்ப அந்த மாதிரி இவங்க என்ன பண்றாங்க, நாற்பது வருஷம் வேண்டிக்கிறாங்க. வேண்டி என்ன பண்றாங்கன்னா சுவாமிகிட்ட கேட்குறாங்க, சுவாமி என்னுடைய தம்பியை தயவு செய்து இங்க நீ கூட்டிட்டு வந்துருன்னு வேண்டிக்கிறாங்க. அப்ப இறைவன் என்ன பண்றாரு, உரிய நேரம் வந்துருச்சு. சுவாமி கனவுல வந்து சொல்றாரு, முன்னவே முனிவராகிய வாகீசனை யாம் சூளை கொடுத்து ஆட்கொள்வோம். இந்த ஜென்மத்துல தான் அவர் உனக்கு தம்பி, முன்னா ஜென்மத்துல அவர் யார் தெரியுமா? வாகீச முனிவர், என்னுடைய பக்தர் அப்படின்னு சொல்லி சுவாமி அந்த விஷயத்த சொல்லிட்டு வர்றார். அவர் வந்து பூலோகத்துல வந்து பிறக்கிறதுக்கு காரணம் வேணும்ல, அதுதான் இது. சரிங்களா? பூலோகத்துக்குன்னு வந்து பிறக்கணும்னா ஏதாவது ஒரு காரணம் வேணும். அப்ப அந்த மாதிரி வா இவர் மாட்டிக்கிறார். என்ன அப்படின்னா, நீ சிவநிந்தனைக்கு ஆட்பட்டாய், பூலோகத்திற்கு சென்று அங்கு பிறந்து மீண்டும் என்னை வந்து அடைவாயின்னு சுவாமி சொல்லிடுறார். சரிங்களா? அந்த உரிய நேரம் வரும்போது உன்னை என்ன பண்ணுவேன், நான் ஆட்கொள்வேன், அது வரைக்கும் என்னுடைய பக்தி வந்து அதிகம் இல்லாம இருப்ப அப்படின்னு சொல்லி சொல்லவும் தான் இவ்வளவு தூரம் அவர் கஷ்டப்பட்டு வர்றாரு. எங்கெங்க கஷ்டப்படுறாரு, அவங்க அம்மா அப்பாவை இழக்கிறாரு, அவங்க அக்காவோட திருமணமாக போறவங்க தவறிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அக்காவும் வந்து திருவதிகை வீரட்டானத்துல ஆஹ் வந்து சிவத்தொண்டு செய்யறாங்க. அங்கதான் இறைவன் கனவுல சொல்றாரு. சொல்லிட்டு சுவாமி கடைசியா இன்னொன்னு சொல்றாரு கனவுல, என்ன அப்படின்னா, முன் ஜென்மத்தில் முனிவராகிய வாகீசனை யாம் சூளை கொடுத்து ஆட்கொள்வோம். சூளை அப்படின்னா தீராத வயிற்று வலி, அந்த வயிற்று வலியை வந்து உன்னுடைய தம்பிக்கு கொடுத்து அதனால என்னை வந்து அடையும்படி நான் செய்வேன்னு சுவாமி சொல்றார். சொன்ன அடுத்த நிமிஷம் சூளை நோய் வந்து யாரை பற்றி கொள்ளுது?
நாவுக்கரசர்.
தர்மசேனரா இருக்கிறார்ல மருள் நீக்கியார், அவரை போய் பற்றிக்குது.
அருள் நீக்கியார்.
அப்புறம் என்ன ஆனிச்சுங்கிறத அடுத்த வகுப்புல நம்ம சிந்திக்கலாம். ஹர ஹர நம பார்வதி பதையே,
மகாதேவா,
ஹர ஹர நம பார்வதி பதையே,
ஹர மகாதேவனே,
ஹர ஹர மகாதேவா.
ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி,
ஏகம்பத்துரைந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி,
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
வெற்றிவேல் முருகனுக்கு
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. வீரவேல் முருகனுக்கு
வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.